பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு பனையூரினுடைய பண்ணையார் அரசியல், அரசியல் அநாகரிகத்தினுடைய உச்சம் விஜய் அவர்கள், பிணத்தோடு வாங்க பணத்தோடு போங்க என்பது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். கரூரில் தமிழக வெற்றி கழகம் நிகழ்த்திய படுகொலைக்கு பிறகு இன்று பத்து நாட்கள் கடந்த நிலையில இருக்கு. அந்த சம்பவம் குறித்து, அந்த சம்பவத்திற்கான நீதி வேண்டும் என்று குறித்து அனைத்து தரப்பினரும் தன்னுடைய வலுவான கோரிக்கைகளை வைத்த பிறகும் தமிழ்நாடு அரசானது அந்த சம்பவத்தோடு நேரடியாக தொடர்புடைய முதன்மை குற்றவாளியாக கருதப்படக்கூடிய விஜய் அவர்கள் மீது இன்ன வரலையும் ஒரு வழக்கு கூட பதிவு பண்ணலை. இந்த சூழல்ல வந்து அந்த கட்சியினுடைய தமிழக வெற்றி கழகம் என்று சொல்லக்கூடிய அந்த கட்சியானது இந்த நிகழ்வுக்கு பிறகு தலைமறைவு வெற்றி கழகமா மாறி இருக்கிறத நாம எல்லாரும் பார்க்க முடிகிறது. ஏன்னா அந்த கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைமைகளாக இருக்கின்ற ஆதவ் அர்ஜுனா ரெட்டியா இருக்கட்டும், புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும், சி டி நிர்மல்குமாரா இருக்கட்டும், இவங்க எல்லாரும் மேலேயும் வந்து குற்றப்பத்திரிகை வந்து பதிவு செய்த பிறகும் இதுவரையிலையும் கைது செய்யப்படலை. இவங்க ஏன் கைது செய்யப்படலைன்னு மதுரை உயர்நீதிமன்ற கிளை கண்டித்த பிறகும் அவர்கள் மூன்று தனிப்படை வைத்து நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம், ரெண்டு தனிப்படை வைத்து தேடிக்கிட்டு இருக்கோம், அவர் கடலுக்குள்ள கப்பல் விட்டுக்கிட்டு இருக்கிறாரு, கப்பலுக்குள்ள அவர் வந்து பதுங்கி இருக்கிறாரு அப்படியான செய்திகள் வருகிறதே தவிர தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கின்ற இந்த மூணு பேர்ல யாரும் கைது செய்யப்பட்டார் என்ற ஒரு தகவலும் வரல. இன்னைக்கு பத்து நாட்களை கடந்துருச்சு. இன்னும் சொல்ல போனா தமிழக வெற்றி கழகத்தினுடைய பிரச்சார வாகனமாக இருக்கின்ற யமதர்மன் ஏறி வருகின்ற வாகனமாக கருதப்படுகின்ற அந்த நாற்பத்தி ஓரு உயிர்களுக்கும் யமனாக அந்த வா வந்த வாகனத்தை வந்து பரிது பறிமுதல் செய்யணும்னு நீதிமன்றம் சொல்லியும் இதுவரையிலையும் பறிமுதல் செய்யப்படலை. இதற்கு இடையில தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாம் கட்ட தலைமைகளாக இருக்கின்ற இந்த மூணு பேர் ஆதவ் அர்ஜுனா ரெட்டி, சி டி நிர்மல்குமார் மற்றும் புஸ்ஸி ஆனந்த் வந்து தங்கள் கைது நாம வந்து எந்நேரமும் கைது செய்யப்படலாம், அதனால முன்ஜாமீன் வாங்கி வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை உயர்நீதிமன்ற கிளையில வந்து மனு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. அதை விசாரித்த நீதிபதி கடுமையான கண்டனங்களையும் இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய அரசியல் நடவடிக்கை எவ்வளவு கீழான நடவடிக்கையாக இருக்கிறது என்பதையும் பதிவு செய்து வந்து இவர்களுடைய ஜாமீன் மனுவை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாரு. இப்ப தள்ளுபடி பண்ணி ஒரு நாலு நாட்கள் ஆச்சு. அஞ்சு அஞ்சாவது நாட்கள்ல வந்து இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, தள்ளுபடி செய்யப்பட்ட இந்த மனுதாரர்கள் உச்சநீதிமன்றத்தை வந்து மனு கொடுத்திருக்கிறாங்க. அந்த மனுவானது இன்று மாலை வந்து விசாரணைக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. சரி, இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குங்க, இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கு. இந்த கட்சியினுடைய தலைவர்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் வந்து இந்த பிரச்சனையில என்ன மாதிரி நடந்துகிட்டாரு அப்படின்னு நீங்க கேட்கும் பொழுதுதான் இது ஒரு அரசியல் அநாகரிகத்தினுடைய உச்சமாக நாம் நினைக்க வேண்டிய ஒரு சூழலா நாம் பார்க்க வேண்டியது இருக்கு. நாற்பத்தி ஓரு உயிர் இறந்து போயிருச்சே என்ற எந்தவித கவலையும் இன்றி, எந்தவித அனுசரணையும் இன்றி அவருடைய நடவடிக்கை தொடர்ந்து கொண்டு வருகிறத நம்மளால பார்க்க முடிகிறது. அவருடைய நடவடிக்கை என்ன மாதிரி தொடர்ந்து கொண்டு இருக்குது அப்படின்னு கூட நீங்க பார்த்தீங்கன்னா, அதாவது அவர் மேடை ஏறி பேசினாருங்க, அந்த நேரத்தில் சம்பவம் நடந்து போச்சு. அந்த சம்பவத்துக்கு பயந்து கூட அவர் தப்பிச்சு ஓடி இருக்கலாம் தப்பிச்சு ஓடி இருக்கலாம். எப்படி வந்து ஒரு விபத்தை ஏற்படுத்தி விட்டு அந்த விபத்தை ஓட்டு அந்த வாகனத்தை ஓட்டிய அந்த ஓட்டுநர் வந்து தப்பிச்சு ஓடுனானோ அதே போல் விஜய் அவர்களும் தப்பிச்சு ஓடி இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் போன பிறகு இது போல ஒரு நிகழ்வு நடந்துருச்சு, இவ்வளோ கோர சம்பவம் நடந்துருச்சு, அங்கே இறந்து போனவங்களில் பதினைந்து பேருக்கு மேற்பட்டவர்கள் வந்து குழந்தைகளாக இருந்து இறந்து போயிருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து ஒரு ஒரு சில நபரை தவிர மீதி எல்லாருமே முப்பத்தி ஐந்து வயதிற்கு உட்பட்ட இளையோர்கள் இறந்து போயிருக்கிறாங்க. இப்படி எல்லாம் செய்திகளை கேள்விப்பட்ட பிறகும் வந்து அறுபத்தி எட்டாவது மணி நேரம் முடிஞ்ச பிறகு ஒரு நாலு நிமிட காணொலி வந்தது. அந்த காணொலியிலும் சரி, இறந்து போனவர்கள் குறித்தோ, அந்த இறப்பிற்கு தான் ஏற்க வேண்டிய பொறுப்பு குறித்தோ, அதனுடைய துயரம் குறித்தோ, அதனுடைய துன்பம் குறித்தோ எது குறித்தும் பதிவு வரல. மாறாக வந்து அந்த பிணத்தின் மீதும் நாற்பத்தி ஓரு பேரினுடைய பிணத்தின் மீதும் அரசியல் செய்வது போலதான் இது தமிழக முதல்வர் தான் இதோடைய காரணம், நீங்கள் எதுவாக இருந்தாலும் என்ன செய்யுங்க, என் பிள்ளைகளை விட்டுடுங்க, எங்களுடைய எங்கள் ஆளுகளை விட்டுடுங்க அப்படிங்கிற ஒரு டோனில் ஒரு என்ன சொல்கிறது ஒரு வீடியோ வந்துருந்தது. உண்மையிலேயே அந்த வீடியோங்கிறது வந்து அந்த நாற்பத்தி ஓரு பேர் இறந்து போனாங்க இல்லையா, அதை விட மோசமானது வந்து அந்த இறப்பை கொண்டு வந்து அரசியலாக அந்த வீடியோ வெளியே வந்தது, அதை விட மோசமானது. சரி, இதில் ஒரு பாடம் கற்றுக்கிட்டாரு. அடுத்து வீடியோ இது மாதிரி வெளியிட்டா எல்லாரும் நம்பிடுவாங்கன்னு நினைச்சாரு. அந்த வீடியோ வெளியிட்ட பிறகும் எல்லாரும் வந்து கோபமாக இருக்கிறாங்க. வீடியோ வெளியிட்டது வந்து மிக மிக கேவலமாக இருந்துச்சுன்னு பல பேர் சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அரசியல் தளத்தில் கூட விஜய் இப்படியெல்லாம் பேசுவார்னு நாங்கள் நம்பவே இல்லை, அவருக்கு குறைந்தபட்சம் வந்து மனசில் வந்து ஈரம் இருந்திருக்கும்னு நினச்சோம், அதுக்கும் வாய்ப்பே இல்லாத மாதிரி அந்த வீடியோ காமிக்குது அப்படியெல்லாம் சொல்லி முடிஞ்ச பிறகு ஒரு இரண்டு நாட்கள் கழித்து செய்தி வந்தது, விஜய் அவர்கள் வந்து கரூருக்கு விரைய இருக்கிறார், இன்னும் ஓரிரு நாட்களில் பாதிக்கப்பட்டவர்களினுடைய இல்லத்திற்கு நேராக விஜய் அவர்கள் சென்று அவர்களுக்கு உரிய நிவாரணத்தையும் ஆறுதலையும் கொடுக்க இருக்கிறார் அப்படின்னு சொல்லி செய்திகள் வந்தது. விஜய்க்காக பேசுகின்ற சில ஊடகங்கள் வந்து அந்த செய்திகள்லாம் வெளியிட்டு இருந்துச்சு. சரி பரவாயில்ல, விஜய் அவர்களுக்கு ஓரளவு தெளிவு, இப்போ இந்த ஒரு பெரிய பாதிப்புக்கு அப்புறம் ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும் போல இருக்கு, சரி போய் இப்போ வந்து பார்க்கட்டும், பாத அதாவது இவரை பார்க்க வேண்டும் என்று வந்து இறந்து போனவர்களுக்கு ஆறுதலாக போய் நிற்கணும்னாலும் தோணுச்சே இவ்வளோ நாள் கழிச்சு, அதாவது அவன் செத்து போனவனுக்கு எட்டு பண்ணி இலவு பண்ணி கருமாதி பண்ணி முடியறதுக்குள்ளனாலும் இதை செஞ்சிடணும்னு தோணுச்சே அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுதுதான் அந்த செய்தி வந்து ரெண்டு நாள் கழிச்சு நேற்று ஒரு செய்தி வந்திருக்கின்றது.
பாதிக்கப்பட்ட நாற்பத்தி ஒரு பேர், அதாவது கொலையாளியாக இருந்து கொலை செய்யப்பட்டவர்கள் குடும்பத்திலிருந்து அந்த நாற்பத்தி ஓரு பேருனுடைய குடும்பத்திலிருந்தும் ஒவ்வொருத்தரை அழைச்சிட்டு வரணும். அவங்க எல்லாரையும் வந்து பனையூரில் சந்தித்து ஆளுக்கு வந்து இருபது லட்ச ரூபாய் நிதி கொடுக்கறதா வந்து விஜய் அவர்கள் திட்டமிட்டு இருக்கிறாரு. இது குறித்து தங்களுடைய கட்சியினுடைய மாவட்ட மற்றும் நகர செயலாளருக்கு வந்து செய்தி அனுப்பி இருக்கிறாரு. இந்த சந்திப்பானது இன்னும் ஓரிரு நாட்கள்ல நடைபெற போகிறது அப்படின்னு சொல்லி நேற்று மாலை ஒரு செய்தி வருது. நமக்கு என்ன, நம்ம நீ நாற்பத்தி ஒரு பேரை கொன்னுட்டு அவங்களுக்கு என்ன ஆச்சு ஏதுன்னு கூட பார்க்காம ஏறி உடியாந்தது வந்ததை ஓரளவு பொறுத்துக்கிட்டோம். அதன் பிறகு வந்துட்டு டிட்டு போட்டதை கூட ஓரளவு பொறுத்துக்க தோணுச்சு. சரி பரவாயில்ல, இந்த ஆளுக்கு தெரிஞ்ச அறிவு அவ்வளோதான், பொதுத்தளத்தில் எல்லாரோடையும் ஒரு சகஜமான சூழலில் பழகக்கூடிய மனநிலையில இல்லாத ஒரு மனிதர், அதனால இப்படி நடந்துக்கிட்டாரு அப்படின்னு நம்ம நம்மளால நினைக்க தோணுச்சு. அதன் பிறகு ஒரு வீடியோ போட்ட பிறகு சரி இவர் எல்லாத்தையும் வந்து வீடியோவாகவே பார்த்து பார்த்து ரசித்த மக்கள் வந்து இதையுமே வீடியோவாக பார்த்து ரசிக்கட்டும்னு கூட ஒரு மனநிலையில போட்டிருப்பாரு அப்படின்னு தோணுச்சு. ஆனால் இதெல்லாம் நடந்த பிறகு நீ பனையூருக்கு வா, உனக்கு பணம் தாரேன்னு சொல்லும் போதெல்லாம் நம்ம ஊரில் வந்து ஒரு மிதியடியை கே அதாவது செருப்பை கழட்டி அடிக்கணும்னு தோணும் இல்லையா? ஒரு அற ஒரு அநாகரிகமான போக்கு நடக்கும் பொழுது ஒரு செருப்பை கழட்டி அடிச்சிருவோண்டா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த அரசியல் இருக்கு இல்லையா, இந்த அரசியல் ஒரு குடும்பத்தில் கொலை செஞ்சுட்டு அந்த குடும்பத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் புதைக்கப்பட்டு மூணாவது நாள் புல்லு முளைச்ச பிறகு அவங்களுக்கு எட்டு இலவு கர்மாதி எல்லாம் பார்த்த பிறகு அவங்களுக்கு பதினாறாம் நாள் காரியம் முடியறதுக்குள்ள கொன்னது நான் தான், நீ கூட வா, கொன்னவன் குடும்பத்தை குடும்பத்துக்கு நீ வந்து வாரிசுதாரர் என்கின்ற அடிப்படையில் நீ வா, கொலை செய்த நான் வந்து இருபது லட்ச ரூபா தாரேன் அப்படின்னு சொல்றது நம்ம ஊரில் வந்து சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப உச்சபட்ச கோபத்தில் வெளியில செருப்பை கழட்டி அடிக்கணுங்க இது மாதிரி செயலுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி செயலாக தான் இது நமக்கு தோணுது. ஏ உண்மையிலேங்க ஒரு தமிழ் மாண்பு உடைய ஒரு சமூகம், ஒரு சமூகம் வந்து ஒரு அரசியலாக ஒருத்தனை பார்த்துருச்சு. அவன் வந்து ஒருத்தன் திரைப்படத்தில் நடிச்சுட்டு வர்றான், அவனை வந்து முன்னிறுத்தே பார்த்துட்டு இருக்கிறதுனால அவனை பார்க்கணுன்னு போய் அந்த சமுதாயத்தில், தமிழ் சமுதாயத்திலேருந்து ஒரு கூட்டம், ஓரளவு அரசியல் தெளிவற்ற ஒரு கூட்டம் போய் அந்த இடத்துல நின்று கூட்ட நெரிசலில் இறந்து போயிருச்சு. ஆனால் அந்த இறப்பை கூட வந்து நான் வந்து உனக்கு இருபது லட்ச ரூபா காசு கொடுத்துட்டேன்னா நீ வந்து எல்லாத்தையும் சரி கட்டிடுவேன்னு நினைக்கிற அந்த போக்கு இருக்கு இல்லையா, அந்த போக்கை வந்து செருப்பால் அடித்து அதை விரட்ட வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன் இவ்வளோ கடுமையான வார்த்தை அப்படின்னா, இதை தாண்டி வேறு கடுமையான வார்த்தையை சொல்ல முடியாது அப்படிங்கிற அதன் அடிப்படையில் தான் இந்த வார்த்தை. ஏன்னா நீங்கள் என்ன வேணாலும் செஞ்சிடுவீங்க, கடைசியில் காசு கொடுத்துருவீங்க அப்படின்னு சொன்னால் இது என்ன மாதிரியான போக்கு? நாளைக்கு வந்து யார் யாரை வேணாலும் கொலை செய்யலாம். அவங்க கொலை செஞ்ச பிறகு வந்து அவர்களுடைய அனுதாபம் வந்த பிறகு அவர்களுக்கு இருபது லட்ச ரூபாய் காசு கொடுத்து வந்து சரி கட்டிடலாம் அப்படிங்கிறது என்ன மாதிரியான இழிவான அரசியல் மனநிலை. இன்னும் சொல்ல போனால் விஜய் அவர்களுடைய அரசியலே வந்து முழுக்க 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 கலாச்சார சீரழிவினுடைய உச்சம் உச்சம். நீங்கள் எப்படி வேணாலும் அதை எடுத்துக்கோங்க.
ஒரு கணவன் இருக்கின்ற கணவனோடு இருக்கின்ற ஒரு பெண் இருபத்தி ஆறு வருஷமா நான் விஜயை காதலிக்கிறேன்னு ஒரு பொதுத்தளத்துல வந்து சொல்லி அதை அந்த பொதுத்தளத்துல வந்து தன்னுடைய கருத்தை நியாயப்படுத்துகின்ற அளவிற்கு தன்னுடைய ஈர்ப்பை சொல்லுகிறத ரசிக்கிற ஒரு தலைவன் இருக்கிற ஒரு அரசியல் எவ்வளவு கேவலமான அரசியல், எவ்வளவு கேவலமான அரசியல். அதாவது என்னை பார்க்க வர்றாங்க, ஒரு கூட்டத்துக்கு வர்றாங்க, அந்த இடத்துல ரெண்டு பேர் இறந்து போடுறாங்க, பத்து பேர் மயக்கம் அடைகிறாங்க. அடுத்த கூட்டத்துக்கு வர்றாங்க, ஆறு பேர் இறந்து போறாங்க, பதினஞ்சு பேர் மயக்கம் அடைகிறாங்க. இன்னும் ரோட் ஷோங்கிற பேர்ல வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் மயக்கம் அடைகிறாங்க அப்படின்னு சொன்னா, உண்மையிலேயே ஒரு சித்த சுவாதீனம் உள்ள, புத்தி உள்ள, புத்தி கூர்மை உள்ள அல்லது ஓரளவு வந்து சிந்தனை வளர்ச்சி உள்ள ஒரு மனிதன் என்ன செய்வான்னா, ஒன்று அந்த இடத்த சரிப்படுத்தணும்னு நினைப்பான். அல்லாட்டினா நாம போறதுனால நாற்பது பேர் மயங்கி விழுகிற ரசிக்கு ம மயங்கி விழுகிறத ரசிக்கிறதுக்கு நாம எதுக்கு போகணும், அந்த பயணத்தை தள்ளி வைப்பான். ஒன்று ஒழுங்குபடுத்தணும், இல்லாட்டின்னா பயணத்தை தள்ளி வைக்கணும். இது ரெண்டுமே செய்யாமல் நாற்பத்தி ஒரு பேரை கொலை செஞ்சுட்டு இன்னைக்கு நாற்பத்தி ஒரு பேர் குடும்பமும் வாங்க, அதுவும் நான் உங்கள் ஊருக்கு வரமாட்டேங்க, நீங்கள் பனையூருக்கு வாங்க, உங்களுக்கு பரிசு பொருள் தர்றேன் அப்படின்னு சொல்லுகின்ற அரசியலை எதை கலட்டி அடிப்பது அப்படிங்கிற ஒரு கேள்விதான் நமக்கு மிக பிரதானமாக இருக்கின்றது. உண்மையிலே இப்போ நிறைய பேர் பேசுகிறாங்க, திமுகவை திட்டலை, திமுகவை எதிர்க்கலை, naam tamilar katchi அவங்கள எதிர்க்கிறது, விஜய் எதிர்க்கிறது. உண்மையிலேங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்க வேண்டிய எல்லா பொறுப்பையும் எல்லாரும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அதற்காக இவ்வளவு கேவலமான ஒரு பிறவியை கொண்டுட்டு வந்து அரசியல் தளத்தில் நிற்க வச்சுட்டு இவ்வளவு கேவலமான அணுகுமுறை கொண்ட ஒரு அரசியல் கட்சியை கொண்டுட்டு வந்து இங்கே பொதுத்தளத்தில் வச்சுக்கிட்டு எதையுமே வார்த்தை பேசாமல் கடந்து போயிடணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் எவ்வளவு பெரிய கேவலமானது அப்படிங்கிறத புரிய முடிகிறது. உண்மையிலேயே விஜய் அவர்களினுடைய அரசியல் வருகையை வந்து நம்ம வந்து ஒரு காலத்தில் சரி தமிழகத்தில் நிறைய அரசியல் கட்சி இருக்கணும், கூடுதலாக ஒரு அரசியல் கட்சி வர்றதுல நமக்கு வந்து எந்தவித பிரச்சனையும் இல்லை அப்படின்னு தான் நினைச்சோம். அரசியல் கட்சியாக வரும் பொழுது கூட நம்ம சரி வரவேற்றோம். முதல் கொள்கை பிரகடன மாநாட்டில் கூட சரி ஏதோ தத்தித்தனமாக ஏதோ ஒன்று பேசுகிறாப்புல வச்சுட்டு போகிறாப்புல ஏதோ க கர்மம், நீங்கள் வந்து அண்ணாவையும் வச்சுக்கோங்க, அம்பேத்கரையும் வச்சுக்கோங்க, பெரியாரையும் வச்சுக்கோங்க, அங்கிட்டு பகவத்கீதையும் கையில் வாங்கி தொலைங்கன்னு கூட நம்ம கடந்து தான் போனோம். ஆனால் அடுத்தடுத்த நிகழ்வுல அந்த அணுகுமுறை இருக்கு இல்லையா, ஒரு பண்ணையார்த்தனம், ஒரு நான் வந்து நான் பெரிய ஆள், நீ எல்லாம் நீ செத்து போனாலே எனக்கு நீ வந்து மயிருக்கு சமந்தான் அப்படின்னு நினைக்கிற அந்த போக்கு இருக்கு இல்லையா, இந்த போக்கு அரசியலில் ஒரு விஷச்செடி போன்ற ஒரு போக்கு. இந்த போக்கை அனுமதிக்கவே கூடாது. இந்த இருபதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு நீ என்ன செய்ய போற? வர்ற அந்த கொலை செய்யப்பட்ட குடும்பத்திலிருந்து ஒவ்வொருத்தரையும் கூட்டிட்டு வந்து இந்த கொலைக்கு வந்து விஜய் அவர்கள் காரணம் இல்லை, விஜய்க்கு வந்து தங்கமான மனசு, என் ஆயுசு பூரா சம்பாரிச்சா கூட இந்த இருபது லட்சம் சம்பாதிக்க முடியாது. ஆனால் எங்கள் பிள்ளையை வந்து இழந்ததுனால எங்களுக்கு பிள்ளையா இருந்து இந்த இருபது லட்சம் ரூபாயை கொடுக்குறாரு. இவர் வந்து இந்த இறப்பிற்கு இவர் காரணமே இல்லை, முழுக்க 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 ஆளும் கட்சியாக இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் தான் காரணம். நீ என்ன செய்ய போறன்னா மறுபடியும் அந்த இருபது நாற்பத்தி ஒரு குடும்பத்திலிருந்து ஆட்களை கூட்டிட்டு வந்து ஃபோட்டோ ஷூட்டு ஷூட்டிங் நடத்தி அதிலிருந்து ஒரு வீடியோவை தயாரித்து வெளியிட்டு தன்னுடைய கிரெடிபிலிட்டியை குறையாம பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். நான் வந்து ஒரு அரசியலில் சாணிக்குன்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே இந்த அரசியல் நக்கிக்கிட்டு போயிடும், இதுவரையிலையும் நக்கிக்கிட்டு தான் போயிருச்சு. இனி இந்த தமிழக வெற்றி கழகம் என்கின்ற தலைமறைவு வெற்றி கழகம் ஒரு முறை தலைமறைவானது தலைமறைவானது தான், பொதுத்தளத்தில் இனி இயங்கவே முடியாத சூழல்ல போய்விடும் என்பதை பதிவு செய்து, உண்மையிலேயே இந்த பண்ணையார் அரசியல் இருக்கு இல்லையா, இந்த பண்ணையார் அரசியலை ஒழித்து கட்ட வேண்டிய பொறுப்பும் கடமையும் எந்த தனித்த கட்சிக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இருக்கு என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.